A S T முதன்மைச் செய்திகள். அரசியல் நெருக்கடிகளை தவிர்க்க Malaysia வில் இரு கட்சி கொள்கை கொண்டு வரப்பட வேண்டும், துன் டாக்டர் mahathir தகவல். கடந்த பதினைந்தாவது பொது தேர்தலினால் எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றால் நிலையான ஓர் அரசாங்கம் அல்லது ஆட்சி நடத்த முடியாது. இதன் காரணமாக Malaysia வில் இரு கட்சி கொள்கை கொண்டு வரப்பட வேண்டும் என்று முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் mahathir Mohamad கூறினார். நடப்பு அரசாங்கமானது நிலையான அரசாங்கமாக இல்லை என்றும் கூட்டணி கட்சிகளின் ஆதரவில்தான் ஒற்றுமை அரசாங்கம் ஆட்சி புரிந்து வருவதாக அவர் சொன்னார். கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்து வந்த அம்னோ தற்போது உடைந்து ஐந்து கட்சியாக உருவெடுத்துள்ளது. இதனால் எந்த கட்சிக்கும் வலுவாக மற்றும் உறுதியாக ஆதரவு இல்லை என்பது தெளிவாக தெரிவதாக அவர் சொன்னார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கமாக இது இல்லை, மாறாக மக்களுக்கு பிடிக்காத அரசாங்கமாக இது உள்ளதாக mahathir சாடினார். ஆக அமெரிக்கா, பிரிட்டன் ஆகிய நாடுகளை உதாரணமாக கொண்டு Malaysia வில் இரு கட்சி கொள்கையை கொண்டு வர வேண்டும். அமெரிக்காவில் பார்த்தோமேயானால் குடியரசு, ஜனநாயகம் ஆகிய இரு கட்சிகள் பலம் வாய்ந்த கட்சியாக உள்ளன என்று அவர் சொன்னார். டான்ஸ்ரீ மொஹிதீன் யாசின் வழக்கு விசாரணை கோலாலம்பூர் உயர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. குவா மூசாங் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் டான்ஸ்ரீ மொஹிதீன் யாசினை உட்படுத்திய வழக்கு விசாரணை கோலாலம்பூர் உயர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. முன்னாள் பிரதமருமான அவர் தமக்கு எதிரான வழக்கு விசாரணையை கோலாலம்பூர் உயர்நீதிமன்றத்தில் மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் குவாங் மூசாங் இந்த அனுமதியை வழங்கியது. இந்த தீர்ப்பினை நீதிபதி டத்தோ அஸ்மி அப்துல்லா வழங்கினார். முன்னதாக கடந்த ஆகஸ்ட் மாதம் நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலின் பிரச்சாரத்தின் போது அவதூறு கூற்றுகளை வெளியிட்டதற்காக அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. ஆனால் தமக்கு எதிரான குற்றத்தை மறுத்து டான்ஸ்ரீ மொஹிதீன் யாசின் விசாரணை கோரியிருந்தார். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் ஆரம்பம். இஸ்ரேலுக்கும் லெபனானின் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் இன்று ஆரம்பமாகி உள்ளது. இதன்படி நேற்று அறிவிக்கப்பட்ட இந்த போர் நிறுத்தம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே காசாவில் நடந்து வரும் போரினால் ஏறக்குறைய பதினான்கு மாத கால சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு முக்கிய படியாக கருதப்படுகிறது. இந்நிலையில் தற்போது வரை போர் நிறுத்தத்தை மீறியதாக கூறப்படும் உடனடி அறிக்கைகள் எதுவும் வெளியாகவில்லை. ஹிஸ்புல்லா ஒப்பந்தத்தை மீறினால் தாக்கப்படுவார்கள் என்று இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. போர் நிறுத்த உடன்பாட்டின்படி இரண்டு மாதங்களுக்கு சண்டையை நிறுத்துவதற்கு இணங்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்ட நினைவேந்தல் நிகழ்வுகள். ஈழ விடுதலை போராட்டத்தில் உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூறும் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கொட்டும் மழைக்கு மத்தியிலும் பொதுமக்கள் தமது உறவுகளை நினைவேந்தி வருகின்றனர். அந்த வகையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தலைமையில் பல்வேறு இடங்களில் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. குறிப்பாக மாவீரர் சங்கர் அண்ணா இல்லம், மாவீரர் பண்டிதர் இல்லம், மாவீரர்கள் குட்டிமணி தங்கதுரை ஜெகன் நினைவு தூபி வல்வெட்டித்துறை, நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபி ஆகிய இடங்களில் நினைவேந்தல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஒன்பது நாள் அதிரடி சோதனையில் சட்டவிரோத வட்டி தொழிலில் ஈடுபட்ட முன்னூற்று அறுபத்தோரு பேர் கைது. இம்மாதம் நான்காம் தேதி தொடங்கி நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட ஒன்பது நாள் சோதனையில் ஆலோங் எனப்படும் லைசன்ஸ் இன்றி வட்டி தொழிலில் ஈடுபடும் முன்னூற்று அறுபத்தோரு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட பதினெட்டு முதல் எழுபத்தேழு வயது வரையிலான அவர்கள் கடன் வழங்குவது, கடனை வசூலிப்பது, வாடிக்கையாளர் சேவை அதிகாரி, பணத்தை வழங்கும் முகவர், வங்கி கணக்கை வழங்கியவர்கள், சாயம் வீசுவது, கடன் தொடர்பான பிரசுரங்களை விநியோகிப்பது போன்ற பணிகளில் ஈடுபட்டுள்ளனர் என்று புக்கிட் அமான் வர்த்தக குற்ற புலனாய்வுத் துறையின் இயக்குநர் டத்தோஸ்ரீ ரம்லி முகமது யூசுப் கூறினார். இச்சோதனையின் போது சட்டவிரோத வட்டி தொழிலுடன் தொடர்புடையவை என நம்பப்படும் கணினிகள், வர்த்தக உரிமம், ஆயிரத்து நானூற்று முப்பத்தி ஒன்பது கடன் அட்டைகள், நிறுவன முத்திரைகள், கடன் பெற்றவர்கள் தொடர்பான விவரங்கள் அடங்கிய கோப்புகள், பனிரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு வெள்ளி ரொக்கம் ஆகியவையும் கைப்பற்றப்பட்டன என்று அவர் தெரிவித்தார். நிதியை பெற்றிருந்தால் மூன்றாண்டுகள் காத்திருக்க வேண்டுமா? முடிவை பரிசீலனை செய்யும்படி டத்தோ டாக்டர் லோகபாலா வேண்டுகோள். நாட்டில் உள்ள முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலங்கள் ஏற்கனவே அரசு உதவி நிதியை பெற்றிருந்தால் அடுத்த மூன்றாண்டுகளுக்கு காத்திருக்க வேண்டும். மானியம் உதவி கோரி விண்ணப்ப படிவத்துடன் வர வேண்டாம் என்று வீடமைப்பு ஊராட்சித்துறை துணை அமைச்சர் டத்தோ ஐமான் அத்திரா பிந்தி சாபு அறிவித்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்று பிபிபி கட்சியின் தேசிய தலைவர் டத்தோ டாக்டர் லோகபாலா தெரிவித்தார். துணை அமைச்சரின் இந்த அறிவிப்பு நாட்டில் உள்ள ஆலய நிர்வாகத்தினரை கவலையடைய செய்துள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டில் உள்ள இந்து கோவில்கள் உட்பட அனைத்து வழிபாட்டு தலங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் நிதி தேவைப்படுகிறது. காரணம், வழிபாட்டு தலங்களை பராமரிக்க நிர்வாகத்திற்கு மானியம் தேவைப்படுகிறது. அந்த வகையில் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சு தனது முடிவை பரிசீலனை செய்யும்படி டத்தோ டாக்டர் லோகபாலா கேட்டுக்கொண்டார்.
உத்தான் மெலிந்தாங் சிம்பங் அம்பாட் நில வழக்கு இழப்பீடு மனுவை தாக்கல் செய்ய இரண்டு மாத கால அவகாசம். உத்தான் மெலிந்தாங் சிம்பங் அம்பாட் நில தொடர்புடைய பங்குதாரர்களுக்கு அதன் இழப்பீட்டுக்கான விவரங்களை தாக்கல் செய்ய பங்குதாரர்களின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் டி பி விஜேந்திரன் இரண்டு மாத கால அவகாசத்தை முன்வைத்த கோரிக்கையை இப்போ உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. இன்று இங்குள்ள உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி டத்து பூபிந்தர் சிங் முன்னிலையில் மீண்டும் தொடங்கியது. கடந்த முப்பது ஆண்டுகால போராட்டத்திற்கு தீர்வு பிறக்கும் நிலையில் இந்த வழக்கு உள்ளது. இந்த நிலத்திட்டத்தில் முதலீடு செய்த பங்குதாரர்களில் பதிவு செய்யப்பட்ட இருநூற்று பதினேழு நபர்களுக்கு இழப்பீடு பெறுவதற்கான மனுவை தாக்கல் செய்ய வழக்கறிஞர் டி பி விஜேந்திரன் விண்ணப்பத்தை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. கடந்த ஈராயிரத்து பதினான்காம் ஆண்டு பெடரல் நீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த வழக்கின் தீர்ப்பில் இருநூற்று பதினேழு பங்குதாரர்களுக்கு இழப்பீடு வழங்க தீர்ப்பு வழங்கப்பட்டது. அது தொடர்பான வழக்கு இப்போ உயர்நீதிமன்றத்தில் மாற்றம் செய்யப்பட்டது. டிசம்பர் இரண்டாம் தேதி முதல் மித்ரா மானியத்திற்கு விண்ணப்பம் செய்யலாம். மித்ரா தலைவர் பிரபாகரன் அறிவிப்பு. வரும் டிசம்பர் இரண்டாம் தேதி முதல் ஜனவரி ஐந்தாம் தேதி வரை மித்ரா மானியத்திற்கு விண்ணப்பம் செய்யலாம் என்று மித்ரா நடவடிக்கை குழு தலைவர் பிரபாகரன் தெரிவித்தார். பிரதமர் துறையின் கீழ் இயங்கும் மித்ரா என்றழைக்கப்படும் மலேசிய இந்திய சமூக உருமாற்ற பிரிவின் நிதிக்கு முறையாக விண்ணப்பம் செய்யும்படி அவர் கேட்டுக்கொண்டார். அரசு சார்பற்ற அமைப்புகள், தொழில் பயிற்சி நிறுவனங்கள் இந்த மித்ரா நிதிக்கு விண்ணப்பம் செய்யலாம். மித்ரா போர்ட்டல் எப்போது திறக்கப்படும் என்று மக்கள் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் டிசம்பர் இரண்டாம் தேதி முதல் ஜனவரி ஐந்தாம் தேதி வரை மித்ரா நிதிக்கு விண்ணப்பம் செய்யலாம் என்றார் அவர். உயர்கல்வி பயிலும் வசதி குறைந்த மாணவர்களுக்கும் சிறுநீரக நோயாளிகளுக்கும் இவ்வாண்டு இறுதிக்குள் நிதி வழங்கப்படும்.
வந்து நம்ம நிறைய விஷயம் சொல்லியிருந்தோம். அஹ் முக்கியமான விஷயம் வந்து இந்த மித்ராவோட கிராண்ட் திறக்கிற அஹ், விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். அதாவது நிறைய மக்கள், especially N G Os, training companies, institutes, நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க மித்ராவோட கிராண்ட் எப்போ திறப்பாங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம எந்த ஒரு தனிப்பட்ட நிர்வாகத்துக்கும் என்ஜிஓஸ் எஸ்பெஷலி நம்ம கொடுக்கல. அதனால நிறைய பேர் அவங்க ஆதங்கத்தை தெரிவிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நம்ம திறக்கிறோம். ஸோ போர்ட்டல் வந்து ரெண்டாம் தேதி டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இந்த வருஷம், அதாவது அடுத்த மாதம் இன்னும் ஒரு ஒரு வாரம் இருக்கு, நம்ம திறந்துருவோம். அன்டில் செக் ஃபிஃப்த் ஜனவரி, அஞ்சாம் தேதி ஒன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், almost more than one month நம்ம இந்த போர்ட்டலில் திறந்துருக்கோம். இதுதான் கரெக்டான சமயம் என்ஜிஓஸ், இன்ஸ்டிடியூட்ஸ், ரிலீஜியஸ் குரூப்.